Lucifer 2 Empuraan. Mohanlal, Prithviraj, Manju Warrier, Siraj, அப்புறம் லூசிஃபர் 1ல் நடித்த சில பல நட்சத்திரங்களை எல்லாம் தூக்கி போட்டு இந்த லூசிஃபர் 2 எடுத்திருக்காங்க. மலையாள சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க மலையாளத்தில் கேரளாவில் மட்டும் ப்ரொமோஷன் பண்ணல, தமிழ்நாட்டிலையும் கிடைச்ச சந்து பொந்தில் எல்லாம் போய் ப்ரொமோஷன் பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஃபுட் பிளாகர் இப்ரானுக்கெல்லாம் இவங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் இர்ஃபான் கேட்ட கேள்வியெல்லாம் கேவலமாக இருந்தாலும் சலிக்காமல் இவங்க அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணாங்க, empuraan படத்தை. இவங்க கொடுத்த பில்டப்புக்கும் இவங்க கொடுத்த ப்ரொமோஷனுக்கும் இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ஒரு மிகப்பெரிய படம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் சும்மா அரசியலே பேசுகிறாங்க. ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு கட்சியை வளர்ந்து வந்து ஆளுங்கட்சியை வீழ்த்த நினைப்பதும், ஆளுங்கட்சிக்கு எதிரான சில பல கோப்புகள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது, அதை நாங்கள் எல்லாம் இப்போ எல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இவங்க இந்த அரசியலை பற்றி தான் பேசுகிறாங்க. லூசிஃபர் 1 பார்த்தீங்கன்னா முழுக்க ஒரு அரசியல் படம் தான். அதோட கண்டினியூட்டி தான் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இருக்குது. செகண்ட் ஹாஃபில் தான் empuraan படத்தோட முழு எழுச்சியே தெரியுது. Mohanlal யார், Mohanlal என்ன பண்ணிட்டு இருந்தார், Mohanlal ஓட பேக் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத செகண்ட் ஹாஃபில் தான் காமிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக அரசியல் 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 பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. லூசிஃபர் 1 படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சுக்குள்ளே ஃபாதர் ஒரு கேள்வி கேட்பார் Mohanlal கிட்ட, நீ 18 வருஷம் காணாமல் போயிருந்தியே, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த 18 வருஷத்தோட கதையை தான் இதில் சொல்லியிருப்பாங்க. அதுவும் செகண்ட் ஹாஃபில் தான் சொல்லியிருப்பாங்க. செகண்ட் ஹாஃபெல்லாம் என்ன சொல்கிறது, இவங்க நல்லா செலவு பண்ணி நல்லா மெனக்கெட்டு அருமையாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் 1-2 இடத்துல எமோஷன் சீன்ஸ் வருது, மேக்ஸிமம் ஆக்ஷன் சீன்ஸ் தான். ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க, மெச்சூர்டாக என்ன தேவையோ அதுக்கு எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாவில் எடுக்கிற மாதிரி ஒரு அடி அடித்தா 10 பேர் போய் விழுற மாதிரியும், ஒரு பஞ்சுக்கு 100 பேர் சரிஞ்சு விழுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இல்லை, கொஞ்சம் நேச்சராக எடுத்திருக்காங்க. கிராஃபிக்ஸ் ஒர்க்கெல்லாம் இந்த படத்தில் மெனக்கட்டு எடுத்த மாதிரி தெரிஞ்சிச்சு. கிராஃபிக்ஸ்னு நமக்கு தெரியுது, ஆனால் அதுக்கு அவங்க எடுத்திருக்க மெனக்கடல்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக தெரிஞ்சிச்சு. இசை இப்போ வர இசையெல்லாம் படத்தை விட இசை தான் அதிகமாக கேட்குது. ஆனால் இந்த படத்தில் எப்படி ஒரு பாகுபலி, இந்த புஷ்பா படத்தில் எல்லாம் சில காட்சிகளாக இருக்கட்டும், சில சீன்களாக இருக்கட்டும், அந்த படத்துக்கு சலாரா கூட இருக்கட்டும், கேஜிஎஃபாக இருக்கட்டும், சில சீன்களை எல்லாம் அந்த இசை வந்து பெருசாக நமக்கு காமிச்சு கொடுக்கும், பெருசாக்கி கொடுக்கும். அதே மாதிரி நிறைய சீன்கள் இதில் இருக்குது. எஸ்பெஷலி நம்ம mohanlal அவர் வர ஒவ்வொரு சீனும் ரொம்ப மாசாக காமிச்சிருக்காங்க. இப்போ தமிழ் படத்தில் நம்ம பேட்டை படத்தில் ரஜினிகாந்த் அவர்களை எப்படி கார்த்திக் சுப்புராஜ் ரசித்து ரசித்து எடுத்தாரோ, ஒரு ஃபேன் பாயை ரசித்து ரசித்து எடுத்தாரோ, அதே மாதிரி கிட்டத்தட்ட Prithviraj வந்து Mohanlal ரசித்து ரசித்து எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஃப்ரேமும் அப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் இது லூசிஃபர் 1ல் எப்படி Prithviraj வந்து கடைசியில் வந்து ஒரு மாசெல்லாம் காமிச்சாரோ, அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் அங்கங்கே 1-2 சீனுக்கு தான் வராரு, இடைவேளைக்கு பிறகு தான் வராரு. வந்தாலும் அவர் வர சீனெல்லாம் ரொம்ப மாசாக சம்பவம் செஞ்சுட்டு போயிருக்காரு. மொத்தத்தில் இவங்க கொடுத்த பில்டப்புக்கு, இவங்க கொடுத்த ப்ரொமோஷனுக்கு இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா படம் ஒர்த்து தான். இவங்க கொடுத்த பில்டப்புக்கும் இவங்க கொடுத்த இன்டர்வியூக்கும் ஓகே தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தோட ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா இவங்க வச்சிருக்க லென்த்து கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது படம் மட்டும். இன்டர்வெல்லாம் சேர்த்திங்கன்னா 3.5 மணி நேரம் ஆகிடுது. இந்த லென்த்தை மட்டும் இவங்க இன்னும் கொஞ்சம் சுருக்கி இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க அரசியல் பேசுகிறாங்க. அரசியல் பேசுகிறதோ அப்போ அந்த காலத்து அரசியலையும் இந்த காலத்து அரசியலையும் மிஸ் பண்ணி நிறைய பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் நல்லா இருந்தாலும் அங்கங்கே நமக்கு போர் அடிக்குது. செகண்ட் ஹாஃப் சொல்லவே வேண்டாம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே மாஸ் ஆக்ஷன் எமோஷன் அதோட இருக்குது. இவங்க இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை இன்னும் கொஞ்சம் சுருக்கி இருந்தால் இன்னும் படம் விறுவிறுப்பாக இருந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. செகண்ட் ஹாஃபில் இவங்களுக்கு குறுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க எடுத்திருக்க மேக்சிமம் சீனெல்லாம் நல்லா இருக்குது. அதில் பெருசாக நமக்கு போர் அடிக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலை. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு அங்கங்கே சின்ன சின்ன போரிங் இருக்கத்தான் செய்யுது. மொத்தத்தில் இந்த படம் இவங்க கொடுத்த பில்டப்புக்கும் இவங்க கொடுத்த ப்ரொமோஷனுக்கும் நல்லா தான் இருக்குது. இந்த லென்த்து மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ லூசிஃபர் 3க்கு Prithvirajலேருந்து இந்த படம் ஓடுனா லூசிஃபர் 3 எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த லூசிஃபர் 3க்கு உண்டான லீடை வந்து இவங்க திணிச்சு வச்ச மாதிரி இருக்கு. இப்போ லூசிஃபர் 1ல் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு மாஸ் சீன் வச்சுருப்பாங்க. அந்த சீனை வந்து படத்தில் அங்கங்கே சொல்லுவாங்க, ஸ்டீஃபன் வந்து சாதாரண ஆளை நமக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு அங்கங்கே சொல்லிட்டு வருவாங்க.
அதோட அந்த எண்டில் ஸ்டீஃபன் எப்படிப்பட்டவன்னு சொல்லி காமிக்கிறதுக்காக ஒரு சின்ன சீன் வச்சுருப்பாங்க. அந்த சீன் அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் இந்த லூசிஃபர் 2ல இவங்க லூசிஃபர் 3க்கு உண்டான அந்த டச்சை எல்லாம் உள்ளே வந்து வேணும்னே சொறி வச்ச மாதிரி இருக்கு. டச் ஆகலை. இவங்க முதல் Prithviraj சொன்ன மாதிரி வெற்றி பெற்றா 3 எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக இவங்க அங்கங்கே அந்த 3க்கு உண்டான லீடை சும்மா ஒட்டி வச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ரசிக்கலாம். மற்றபடி இவங்களோட இந்த லென்த்து தான் ரொம்ப கொஞ்சம் சோர்வடைய வைக்குது. மற்றபடி இவங்க கொடுத்த பில்டப்புக்கு பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.